Hi friends, welcome to Mumbai Wala Gaja channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பால் சுறா கருவாட்டு குழம்பு. நாங்க நிறைய வாட்டி பால் சுறா மீன் வாங்கி மீன் வாங்கி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஆனா பால் சுறா கருவாட்டு குழம்பு செய்யறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஆனா அது வந்து அம்மா தான் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது நாங்க இன்னைக்கு ட்ரை பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணுங்க. நான் வாங்க பால் சுறா கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
काय का?
ஒரு கிண்ணத்துல பால் சுறா கருவாடை போட்டு சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிருங்க.
हाँ, ठीक है.
பாருங்க, இது கருவாடு மாதிரி தெரியல, மட்டன் பீஸ் மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அதோட வெங்காயமும் தக்காளி பூண்டு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. பால் சுறாவை ஊற வச்சத தண்ணியை ஊற்றி சுறா மட்டும் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிப்போங்க. அதோட கடுகு உளுத்தப்பருப்பு போடுவோங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டு வெங் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்பவும் நான் சொல்கிற மாதிரி பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அந்த உரிச்சு வச்சுருக்க பூண்டை நல்லா இடித்து அதோட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. பூண்டும் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். நல்லா வதக்கி வந்துருச்சுங்க. இதோட மிளகாய் பொடி போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோங்க. ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க பால் சுறா கருவாடை அதில் போட்டு நல்லா கலரி விட்டு அதுவும் ஒரு கொதி வர விடலாங்க. ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் கருவாடோட சேர்த்து கொதித்து கொஞ்சம் டிக்காகிற வரைக்கும் கொதிக்க விட்டு பார்த்தா நம்ம அழகான பால் சுறா கருவாடு குழம்பு ரெடி. இதை பார்த்தா எனக்கு பால் சுறா கருவாட்டு குழம்பு மாதிரி இல்லைங்க, மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்குது. ஓகேங்க, சாப்பாடும் விசில் வந்துடுச்சு. சுட சுட சாப்பாட்டோட கருவாட்டு குழம்ப நான் சாப்பிட போகிறேங்க. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.